என் அன்பார்ந்த கூட்டாளி அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்கு ஜிக்கு டுக்கு ஜிக்கு பிக் பாஸ் பிக் பாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸில் என்னென்ன விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடந்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் திகிலாக நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா, உடனடியாக அப்டேட்டை தெரிஞ்சுக்கணுன்னா இன்றைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. இருந்தாலும் கூட என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மறந்துடாதீங்க. அது மாத்திரம் இல்லாமல் பிக் பாஸ் முடிஞ்சோடனே எதை பார்ப்பீங்க? நான் political, political comedy, cinema, cinema comedy, motivation, science and health science, vehicle reviews and ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் பற்றிய விஷயங்களை கழிச்சிக்கிட்டு வரேன். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காமல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டென்ட் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கும். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் கதைச்ச மற்ற மற்ற வீடியோக்கள் தெரியும். அப்படின்னா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு சொன்னால் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்க பிளேலிஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு லேசாக அந்த பிளேலிஸ்ட்டை நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், போயிட்டு பாருங்கள். வாங்க பிக் பாஸ் வீடியோக்குள்ளே போகலாம். முத முதல்ல வின் பண்ணியவர்கள், அதாவது ஃபைனல் நாலு பேர் வர்றாங்கல்ல, அவங்களுக்கான வீடியோ ப்ளே ஆகுது. விடிய காலில் கூப்பிட்டு வீடியோ ப்ளே பண்ணி போடுறாரு. வீடியோவை ப்ளே பண்ணி போட்டோன்னே எதையுமே நாங்கள் வந்து பாரபட்சமாக யோசிக்கிறதில்ல, பாரபட்சமாக யோசிக்க வச்சிருவார் போல Bigg Boss team. Bigg Boss இல்லை, பிக் பாஸ் டீம். ஏன்னு சொன்னால் திவ்யா வராங்க. திவ்யாவும் வந்து அவங்களுக்குள்ள எமோஷனல் அது அதுன்னு காட்டி அழுக வைக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப திவ்யாவுக்கான சீன்ஸ் ரொம்ப காட்டப்படுது. அவங்க ரொம்ப எமோஷனலாக இருக்குது, அவங்க சண்டை போட்டது, அவங்க நியாயத்துக்காக குரல் கொடுத்தது அப்படின்னு ரொம்ப போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோக்களை பார்த்து விவரித்தது, வர்ணித்தது, அந்தந்த மாதிரி சீன்ஸை ரொம்ப போடுறாங்க. முழுக்க முழுக்க வீடியோ எபிசோடானது அவங்க தான் நிறைஞ்சிருந்தாங்க. ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி மற்ற நபர்களுக்கு காட்டப்படலை. உதாரணமாக டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கின் போது திவ்யா உள்ளேருந்து கத்துனாங்களே ரகுவரன் மாதிரி, அதை போட்டு காட்டுறாங்க, வீடியோவில் போட்டு காட்டுறாங்க, எமோஷனலாக போட்டு காட்டுறாங்க. ஆனாலும் விக்ரம் வெளியே எந்திரிச்சு போயிருந்தார். விக்ரம்ல யார், சபரி வெளியே எந்திரிச்சு போயிருந்தாரே, வெளியே எந்திரிச்சு போயிட்டு சாண்ட்ராவை காப்பாற்றினாரே. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கின் வின் பண்ணக்கூடிய சான்ஸ் இருந்தும் கூட வெளியே போயிட்டு காப்பாற்றி அவங்கள இதை காட்டவே இல்லை. எந்த ஒரு இதுலேயும் இந்த விஷயம் காட்டவே இல்லை, இந்த வீடியோவில் காட்டவே இல்லை. திவ்யாவுக்கான வீடியோவில் காட்டப்படுது, ஆனால் சபரிக்கான ஒரு வீடியோவில் காட்டப்படலை. இது மக்கள் இன்னைக்கு கூட திவ்யாவுக்கு ஓட்டை குறைச்சி சபரிக்கு ஓட் கூடிருமோங்கிற ஒரு பயமாக இருக்கலாம். பிக் பாஸ் டீமினருக்கு ஒரு பயமாக இருக்கலாம். அரோராவை காட்டுறாங்க, விக்ரமை காட்டலை. விக்ரம் வீடியோ எங்கேயுமே இல்லை. ஏன்னா ஒரு நபரோட இதை காட்டுறதுலேயே நீங்கள் குறைஞ்சி போயிட போகிறீங்க. ஏன்னா இந்த பாரபட்சம்? நீங்களா ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து வின்னரை ஜெயிக்க வைப்பீங்க, நாங்கள் ஆ ஓ ஹோ அப்படின்னு கத்தணுமா? கடைசியாக ஒரு பாட்டு பாடும் சொல்ல வினோத் அழைக்கிறாரு பிக் பாஸ். வினோத் அழைச்சி பாட்டை படிக்க சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப எமோஷனலாக ரொம்ப எமோஷனலாக ஒரு பிக் பாஸாக ஒரு தாயை நினச்சி ஒரு பாட்டை எழுதியிருந்ததா கரோரா அழுதுருந்தாங்க. அந்த அந்த காட்சிகளும் எங்களுக்கு எமோஷனலாக இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, வந்த எட்டு சீசனை விட இந்த சீசன் தான் ரொம்ப மக்கள் வந்து உள்ளுக்கு வீட்டு உள்ளால போயிட்டு கனெக்ட் ஆகினது. ஏன்னு சொன்னால் இதுக்கு காரணம் பிக் பாஸ் தான். இந்த மாதிரி வீடியோ எதுலேயும் காட்டப்படல, முன்ன வீடியோ இப்படி இப்படிலாம் காட்டப்படல. நாங்கள் என்ன வீடியோவை பார்த்து தானே ஓட் பண்ணுவோம், வீடியோவை பார்த்து தான் உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்குவோம், கிரகிச்சிக்குவோம். அப்படி இருக்கப்ப வீடியோவில் காட்டினா அந்த மாதிரி வீடியோவை நீங்கள் எட்டு சீசன்லேயும் காட்டிருந்தீங்கன்னா எட்டு சீசன்லேயும் கனெக்ட் ஆகிருப்போம். இந்த மாதிரி ஒன்பதாவது சீசனில் மட்டும் கொண்டு வந்து நீங்கள் எமோஷனல் சீன் காட்டுறீங்க, தனித்தனிப்பட்ட தனிப்பட்ட ரீதியிலையும் காட்டுறீங்க அவங்களுக்கான எமோஷனல் சீனு. ஜியோ ஹாட் ஸ்டார் இன்னையோட போக போகுது, இன்னையோட நம்ம கையை விட்டு போக போகுது அப்படிங்கிறதுக்காக இப்படியெல்லாம் கூத்தெல்லாம் இல்லாத கூத்தெல்லாம் பண்ணுவீங்க, பண்ணி போட்டு சொல்லுவீங்க. இந்த மாதிரி யாருமே இந்த இதுவரை வந்த இதுவரை நடந்த பிக் பாஸ் எட்டுலேயும் இந்த மாதிரி என்னோட கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் வீடியோ காட்டினா தானே. இன்றைக்கி ஜியோ ஸ்டார் உங்களை விட்டு போக போகுது அப்படின்னோடனே வீடியோவை காட்டுறீங்க விஜய் டிவி. உண்மையில் சொல்லி ஆகணும், டீச்சரும் பிக் பாஸும் ஒன்று. ஏன் ஒன்றுன்னு சொல்கிறேன் தெரியுமா? ப்ளஸ் ஒன்னோ ப்ளஸ் டூவோ ஸ்ரீலங்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓ லெவலோ ஏ லெவலோ இல்லாட்டி கேம்பஸில் பயணமாக இருக்கலாம், இல்லை அங்கே இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிவர்சிட்டி காலேஜ் அதாக இருக்கலாம். அங்கேருந்து வெளியே போகிறப்ப ஒரு ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் அப்படின்னு நடத்தப்படும். நடத்தப்படுறப்ப ஒவ்வொரு வருடமும் அந்த ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் நடத்தப்படும். நடத்தப்படுறப்ப அதிலிருந்து வெளியே போகிறவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணி அழுகை, கவலை, அதே மாதிரி சந்தோஷம், எமோஷனல் சீன்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஆட்டோகிராஃப் முன்னே ஆட்டோகிராஃப் சைன் பண்ணிக்கிறது, நீலம் தெளிச்சிக்கிறது, உடுப்புகளை ஆடைகளில் சைன் பண்ணுறது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நடக்கிறப்ப எங்களை மாதிரியே அந்த டீச்சர்ஸும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எங்களுக்கு சரி ஒரு வருஷத்தோட முடிஞ்சிடும் அந்த கஷ்டம்லாம். ஓ லெவல் இல்லாட்டி ஏ லெவல் இல்லாட்டி யூனிவர்சிட்டி காலேஜ். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா plus one plus two university college அது ஒரு முடிஞ்சிடும். ஆனால் டீச்சர்ஸுக்கு டீச்சர்ஸ் அப்படியா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் எங்களுக்காக கண்ணீர் சிந்துவாங்க. இன்னொரு புது பேச்சு வருவாங்க, அவங்களோட முத போய் அப்படியே கடைசி நாள் வரைக்கும் அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி வந்து திருப்பியும் அழுவாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் போயிடுவோம். திருப்பி நாங்கள் போன பிறகு திருப்பி ஒரு பேச்சு வருவாங்க. அவங்களோட ட்ராவல் பண்ணி வந்து கடைசி கட்டத்தில் அழுகுவாங்க. இந்த காட்சி தான் அதாவது பிக் பாஸ்லேயும் யாருமே இதில் கனெக்ட் ஆக மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. பிக் பாஸ் அதாவது வாய்ஸ் கொடுக்குறாரு, அவர் கனெக்ட் ஆகுவார் கட்டாயம். மூணு மாதம் நாலு மாதம் அவங்களோடய ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறப்ப ட்ராவல் பண்ணிக்கிட்டே வருவார். வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்து அவங்க கவலைப்படுற மாதிரி பிக் பாஸும் கவலைப்படுவார். கவலைப்பட்டு அடுத்த தடவை அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகிடணும். ஆனாலும் பிக் பாஸில் உள்ளவங்க வேலை செய்கிறவங்க மாறுவாங்க. ஒர்க் பண்ணுறவங்க வேக்கர்ஸ் அவங்க பல காரணங்களுக்காக மாறுபடுவாங்க, போவாங்க. ஆனால் பிக் பாஸ் ஒருத்தர் தான் இருக்கார் தமிழில். தமிழில் ஒருத்தர் தான் இருக்கார். அப்படிங்கிறப்ப அவரே ஒவ்வொரு தடவையும் அவங்கள கூட்டிகிட்டு வந்து பிரிஞ்சு போகிறப்ப அவர் கவலைப்படுவார். அதை நான் எப்பயோ உணர்ந்துட்டேன். அதை இந்த முறை இந்த முறை மாத்திரம் சொல்லிட்டு போயிருந்தார் பிக் பாஸ். அதாவது நான் வெளியே போ நீங்களாம் வெளியே போயிடுவீங்க, நான் எமோஷனலாக இந்த வார்த்தையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு மனசில் புதைச்சி வச்சுக்கிட்டு அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகணும். இதை சொல்லலை, உங்களை விட எனக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருந்தார் பிக் பாஸ். என்னத்தான் இருந்தாலும் இது கார்ப்பரேட் கம்பெனிகள் மூலமாக நடத்தப்படுற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் இது ஒரு மனுஷனோட விளையாட்டு. இதில் பிக் பாஸும் உட்பட்டவர் தான். பிக் பாஸும் கனெக்ட் ஆகிடுவார். அவரும் கார்ப்பரேட் கம்பெனி தானே, நாங்கள் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கோம், நாங்கள் நம்மகிட்ட வேலை உண்டு அப்படின்னு செஞ்சுட்டு போக இயலாது. அவரும் சில சில விஷயங்களில் உள்ளுக்குள்ள நபர்கள்னால கனெக்ட் ஆகுவார். அதனால் பிக் பாஸிற்கு யாருமே செய்யலை, தலை வணங்குகிறேன். என்ன சொன்னால் இரவு பகல் பார்க்காம அவங்களோட எப்பயுமே ஒன்றிச்சு நிற்கணும் அப்படிங்கிறப்ப இந்த இதை செய்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினமான குடும்பம், புள்ளக்குட்டி. காசு வாங்குவார், எவ்வளோ தான் காசு வாங்குவார், சரி, அதெல்லாம் தாண்டி குடும்பம், புள்ளக்குட்டி, வீடு அதெல்லாம் பார்க்காம ஒரு தியாகம்னு தான் சொல்லணும். மனிதாபிமானத்திற்கான ஒரு தியாகம். இப்படியெல்லாம் எமோஷனலான சீன் இருக்கப்ப கூட நடிப்பு அரக்கன், நம்மளை நடிப்பு நடிப்பு அரக்கன் அப்படின்னு பதிவு செய்கிறாரு. என்னடா எல்லாம் எமோஷனலாக அப்படி இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உன்னை பற்றி வீடியோ எதுலேயும் போட்டு காட்டல, ஏன்னா நீ வீடியோ போட்டுருக்கிற அளவுக்கு நீ ஒன்றும் பெரியதாக நடந்துக்கலை. இருந்தாலும் அவர் பதிவு பண்ணுறாரு, அவரோட லோகோவை அவர் மார்க் பண்ணிட்டு போகிறாராம். இன்றைக்கி என்னென்ன அப்டேட் வருது, இன்றைக்கி மட்டும் தான் பிக் பாஸ் நடக்க போகுது. இன்றைக்கி நடக்க போகிறத டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மாத்திரமல்ல, அப்பைக்கப்பா அப்டேட்டை கொண்டு வந்துக்கிட்டே வரேன். யார் வின் பண்ண போகிறா, யார் என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் உள்ளே வர இருக்கார், பாரு உள்ளே வரதுக்கு ரொம்ப சான்ஸ் குறவு. ஏன்னா அவங்க வெளியே வெளியே போயிட்டு வீடியோக்கள் வெளியிட்டது அந்த மாதிரி. சரி பார்க்கலாம், கமருதீன் வருவாரா இல்லை பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண போகிறது யார், தீபாவுக்கு தான் அதிகூடிய சான்ஸ் இருக்குது. இப்போ விஜய் டிவியில் விஜய் டிவி ப்ரொடக்ஷனான திவ்யாவை முன்னிலைப்படுத்துகிறாங்க. இது ஜியோ ஹாட்ஸ்டார்லேருந்து திருப்பி கைமாறுற கூட அந்த தொலைக்காட்சிக்குரிய சீரியல் ஆக்டர்ஸை உள்வாங்காமல் இருக்கணும். கலர்ஸ் தான் அடுத்த தடவை வெளியிட போகிறதா ஒரு கேள்வி இருக்குது. பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.